கண்ணி மதியின் மடியில் தவழ்ந்தே சு பேசி மகிழ்ந்தே கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார் ஜெருசலம் நகரில் பஸ்கா பண்டிகைக்கு பரவ போனாரே பனிரண்டு வயது கேள்வியில் ஆய குருக்கள் ஆனந்தமான இளமை செய்த திறமையில் பாஸ்கா பெருமையை வளர்த்தாரே இளமை செய்த திறமையில் பாஸ்கா பெருமையை வளர்த்தாரே இளமை பருவத்தில் எளிய வாழ்க்கையின் இருப்பிடமா வேளையில் தந்தை மறைந்த தந்தை சூசையும் மறைந்தாரே தந்தையார் செய்த தச்சு தொழிலையே தனையனு செய்தாரே தங்க உளவர்கள் உடுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே செய்து கொடுத்தாரே நிலங்களை கூறுவோ உள்ளத்தை